நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இந்திய நாடே ரொம்ப ஒரு பரபரப்பான சூழல் போய்கிட்டு இருக்குது. மிகப்பெரிய ஒரு விவசாய புரட்சி வந்து தற்பொழுது ஏற்பட்டிருக்கு. விவசாயிகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு டெல்லியை நோக்கி முற்றுகையிடுவதற்காக போய்கிட்டு இருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே ஆங்காங்க சாலைகளில், நெடுஞ்சாலைகளில் பள்ளங்கள் எல்லாமே தோண்டி வச்சிருக்காங்க. விவசாயிகள் யாருமே டெல்லி நோக்கி வந்துடக்கூடாது என்ப என்ற காரணத்துக்காக பள்ளங்கள் எல்லாமே தோண்டி வச்சிருக்காங்க. அதுமாதிரி விவசாயிகளுடைய போராட்டங்களை கட்டுப்படுத்துவதற்காக ட்ரோன்கள் மூலமாக கண்ணீர் புகை குண்டுகள் எல்லாமே வீசியிருக்காங்க. அதேமாதிரி விவசாயிகளுடைய வாகனங்கள் எல்லாத்தையுமே பஞ்சராக்குவதற்காக ஆணிகள், ஆணி முள் படுக்கைகள் எல்லாமே அங்கங்கே வீசியிருக்காங்க. அதேமாதிரி முள் வேலிகள் எல்லாமே அமைச்சிருக்காங்க, விவசாயிகள் டெல்லிக்குள்ளே வந்துவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக. இப்பேற்பட்ட ஒரு விவசாய புரட்சி தற்பொழுது இந்திய நாட்டில் போய்க்கிருக்குது. ஸோ வந்து விவசாயிகள் எதனை மையப்படுத்தி போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஃபுல் டேட்டாக்கள் எல்லாமே தொகுத்து ஒரு வீடியோவை நான் பேசி வச்சிருக்கேன். ஆனால் வந்து அதை எடிட் செய்வதற்கு நேரம் எடுத்துக்கொண்ட காரணத்தின் விளைவாக நாளைக்கு அந்த வீடியோ போட்டலாம் அப்படின்றக்காக தயாரித்து வச்சிருக்கேன். ஸோ வாய்ப்பிருக்கும் தோழர்கள் நாளைக்கு நம்மளுடைய உரிமைக்களம் யூடியூப் சேனலில் விவசாயிகள் எதனை மையப்படுத்தி போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்ற முழு தரவுகள் எல்லாமே பேசி வச்சிருக்கேன். நாளைக்கு வாய்ப்பிருக்கும் தோழர்கள் கண்டிப்பாக நம்மளில் பார்த்துருங்க. சரி, இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இவருக்கு மட்டும் எங்கேருந்துடா இந்த பாயிண்ட்லாம் தோணும், எப்படா இவர் நோண்டிலாம் எடுக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு சட்டம் நம்ம என்ன சட்டங்கள் போட்டாமே போட்டாலுமே அதில் இருக்க இண்டு இடுக்கில் நோண்டி போய் இவர் மட்டும் எப்படா விவாதத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் மேலே பயங்கரமான காண்டில் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா அந்த மனுஷன் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசைவழி போக்கு மட்டும் கிடையாது, இந்திய நாட்டினுடைய அரசியல் திசைவழி போக்கையே தீர்மானிக்கின்ற வல்லமை பெற்றவர். பாஜக என்னதான் ஒரு சட்டங்கள் கொண்டு வந்தாலுமே வேற யாருமே பார்க்காத ஒரு பாயிண்ட் அவர் எடுத்து முன்னாடி வச்சு இதுதான்டா அவங்களுடைய முழுமையான அஜெண்டா அப்படின்ற மாதிரி நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி அடிச்சிருவார். ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு மத்தியானம் ஒரு இரண்டு மணிக்கு சமூக வலைத்தளங்களை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப ஒரு இரண்டே இரண்டு நிமிட ப்ரெஸ் மீட் தான். யார்? முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் ஒரு இரண்டே இரண்டு நிமிட ப்ரெஸ் மீட் தான். அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு இந்திய நாட்டினுடைய பாஜகவுடைய செயல் திட்டத்தையே போட்டு உடச்சிட்டாரு, பட்டாரும் அடைச்சிட்ட உடச்சிட்டாரு. ரெண்டே ரெண்டு நிமிட ப்ரெஸ் மீட்டில் ஒட்டுமொத்தமாக போட்டு உடச்சிட்டாரு. ஸோ அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொன்னார், பாஜக எப்படி ஒரு மிகப்பெரிய செயல் திட்டங்களை வச்சிருக்காங்க, அது என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் மக்களே, இன்னைக்கு முதலமைச்சர் mk stalin அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு இரண்டு வகையான தீர்மானத்தை வந்து கொண்டு வராங்க. அந்த இரண்டு வகையான தீர்மானங்களில் ஒரு தீர்மானம் தான் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு எதிர்ப்பு தீர்மானம். அதாவது மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு எதிர்ப்பு தீர்மானம். ஒன்றும் இல்லைங்க, அதாவது என்னன்னா மக்கள் தொகை அடிப்படையில் வந்து தொகுதிகளை வந்து மறுசீரமைப்பு வந்து பண்ண போகிறாங்க. ஒரு ஸ்பிளிட் பண்ணுவாங்க, அதாவது உடப்பாங்க.
நாற்பது தொகுதிகளை வந்து நாற்பத்தைந்து தொகுதிகளாக மாற்றலாம், இல்லாட்டி நாற்பது தொகுதிகளை வந்து முப்பத்தைந்து இல்லாட்டி முப்பது தொகுதிகளாக கூட மாற்றலாம். ஸோ இந்த மாதிரி மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தீர்மானம் தான் இன்றைக்கி மத்திய அரசாங்கம் சாரி இன்றைக்கி வந்து சட்டமன்றத்தில் முதலமைச்சர் mk stalin அவர்கள் வந்து கொண்டு வந்தார். சரிங்களா? ஸோ இந்த தீர்மானம் சம்பந்தமாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள்ட்ட ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு பத்திரிகையாளர் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ பட்டார்னு போட்டு உடைக்கிறாரு. பாஜகவுடைய செயல் திட்டம் இதாங்க அப்படின்னு சொல்லி பட்டார்னு போட்டு உடைக்கிறாரு. இந்த தீர்மானத்திற்கு பின்னாடி இருக்கிற பாதகங்கள் என்னென்ன அப்படின்ற விஷயத்தை பட்டார்னு போட்டு உடைக்கிறாரு. வெறும் இரண்டே இரண்டு நிமிட ப்ரெஸ் மீட் மட்டும்தான். இந்த இரண்டு நிமிட ப்ரெஸ் மீட்டில் வெறும் ஒரு நிமிடம் மட்டும்தான் இந்த கேள்வி. இந்த கேள்விக்கு எதிர்காலத்தில் பாஜக என்னென்ன விதமான செயல் திட்டங்கள் எல்லாமே வகுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பட்டார்னு போட்டு உடைச்சிட்டாரு. இவர் இப்போ மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றை வருடத்திற்கு முன்பாக பல மேடைகளில் பாஜகவுடைய செயல் திட்டங்கள் இதாண்டா அப்படின்ற விஷயத்த படார்னு போட்டு உடைச்சிருக்காரு. இது வந்து விவாதத்திற்கு வந்து யாருமே உட்படுத்தலை. ஆனால் வந்து இன்னைக்கு பாருங்க, இந்திய நாட்டினுடைய அரசியல் திசை வழி போக்காவே இந்த விவாதம் வந்து உருவாயிருக்கு, புதுசாக உருவாயிருக்கு. அதான் மக்களே, இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. சரிங்களா? மொத்தமாக இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து இருக்குது. இதில் தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை நாற்பது, இன்க்ளூடு புதுச்சேரி. சரிங்களா? கேரளா மாநிலத்தினுடைய நாடாளுமன்ற தொகுதியுடைய எண்ணிக்கை இருபது, கர்நாடகா இருபத்தி எட்டு, ஆந்திர பிரதேஷ் இருபத்தி ஐந்து, தெலுங்கானா பதினேழு. ஸோ மொத்தமாக இந்த தென்னாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது திராவிட நாடுன்னு கூட எடுத்துக்கலாம், இந்த தென்னாடுன்னு சொல்லி எடுக்கிறோம் இல்லையா, இந்த தென்னாட்டினுடைய நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா மொத்தம் நூற்றி முப்பது. ஸோ இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்ற தொகுதியுடைய எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி மூணு, தென்னாட்டினுடைய நாடாளுமன்ற தொகுதியுடைய எண்ணிக்கை நூற்றி முப்பது. ஸோ ஒரு நாட்டில் எந்த பிரதமர் வரணும் வரக்கூடாது அப்படின்ற விஷயத்தை டிசைடிங் ஃபேக்டராக இருக்கின்ற ஒரு நாடு எதுன்னு பார்க்கணும்னா தென்னாடு தான். இந்த நான் சொன்ன இந்த தமிழ்நாடு, கர கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா. ஸோ இந்த மாநிலங்கள் தான் தீர்மானிக்கின்ற வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறாங்க. ஸோ ஒரு இந்திய நாட்டில் மத்திய அரசாங்கத்துக்கு வருகின்ற கட்சி இந்த தென்னாடு இருக்கு இல்லையா, இந்த தென்னாட்டை கைப்பற்றிட்டாங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து பிரதமராக வந்து மாறிடலாம். சரிங்களா? மத்திய அரசாங்கம் வந்து ஆட்சியை வந்து அமைச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி தென்னாடு வந்து எப்பொழுதுமே வந்து டிசைடிங் ஃபேக்டராக வந்து இருக்குது. இதில் இன்னொரு மாநிலமே டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. அது என்ன மாநிலம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம். நம்ம யோகி ஆதித்யநாத் இருக்கார் இல்லையா, அந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்த உத்தரப்பிரதேச பிரதேசத்தில் எண்பது நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து இருக்குது. ஸோ தென்னாடும் அதே மாதிரி உத்தரப்பிரதேசம் தான் இந்திய நாட்டினுடைய அந்த மத்திய அரசாங்கத்தை யார் அமைக்க போகிறாங்க அப்படின்றத தீர்மானிக்கின்ற வல்லமை பெற்ற மாநிலங்கள். ஓகேங்களா? இது இப்படியே வச்சுக்கோங்க. இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்ற காரணத்தையும் நான் சொல்கிறேன். நாம் பள்ளி படிக்கிற காலகட்டங்களில் பல இடங்களில் தமிழ்நாட்டில் அரசாங்கத்தினுடைய சார்பாக பல சுவர் விளம்பரங்கள் வந்து நாம் பார்த்துருப்போம். அதாவது என்ன சுவர் விளம்பரங்க அப்படின்னா, நாம் இருவர் நமக்கு இருவர். அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு என்ன போட்டாங்கன்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதற்கு பின்பாக நாமே குழந்தை நமக்கு ஏன் குழந்தை, இந்த மாதிரி ஒரு போஸ்ட்லாம் பார்த்துருப்போம், நம்ம சுவர் விளம்பரங்கள்லாம் பார்த்துருப்போம். இது எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, இது வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்காக மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு செயல் திட்டம். இது மாநில அரசாங்கத்தினுடைய செயல் திட்டம் கிடையாது, மத்திய அரசாங்கத்தினுடைய செயல் திட்டம். இந்திய நாட்டில் வந்து மக்கள் தொகை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை எப்படியாச்சும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த மாதிரி ஊர் ஊராக பஞ்சாயத்து பஞ்சாயத்தாக பல இடங்களில் சுவர் விளம்பரங்கள் பண்ண சொன்னாங்க. மத்திய அரசாங்கம் வந்து செயல் திட்டம் வந்து வகுத்தாங்க. இந்த செயல் திட்டத்தை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண நாடு எந்த இடம்னு பார்த்தோம்னா நம்ம வந்து தென்னாடு தான். தென்னாடு மீன்ஸ் என்னென்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, அதுக்கப்புறம் வந்து நம்ம கர்நாடகா, தெலுங்கானா, இவங்க எல்லாம் தான் வந்து கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி இந்திய நாட்டில் வந்து மக்கள் தொகை கட்டுக்குள்ளே இருக்கின்ற ஒரு ஊர் மாநிலங்கள் எதுன்னு பார்த்தோம்னா இந்த தென்னாடுகள் மட்டும்தான். இந்த தென்னாடுகள் தான் வந்து மக்கள் தொகையை கரெக்டாக கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஸோ மத்திய அரசாங்கத்தினுடைய செயல் திட்டங்களை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு நாடு எதுன்னு பார்த்தோம்னா இந்த தென்னாடுகள் மட்டும்தான், இந்த மாநிலங்கள் மட்டும்தான். ஸோ இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது பாஜக என்ன பண்ணுறாங்க, மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த சீரமைப்பின் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, தென்னாடுகள் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய மக்கள் தொகை எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஸோ தென்னாட்டினுடைய மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு என்பது தேவையில்லை, சரிங்களா? அவங்க இன்கேஸ் நாளைக்கே வந்து மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு பண்ணாங்க அப்படின்னா என்னாகும், அது வந்து ஒருவேளை வந்து நாற்பது தொகுதியாக இருக்கிறது வந்து குறைஞ்சு போய் முப்பத்தஞ்சாம் மாறும், இல்லை முப்பதாம் மாறும். ஸோ அந்த மாதிரி ஒரு செயல் திட்டத்தை வகுப்பாங்க. ஆனால் இந்த உத்தரப்பிரதேசம் அதே மாதிரி வந்து வட மாநிலங்கள் எல்லா இடங்கள்லையுமே வந்து மக்கள் தொகை ரொம்ப அதிகமாக போச்சு. அதாவது நம்ம செயல் திட்டத்தை நாம தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம், கரெக்டாக நாம தான் வந்து மக்கள் தொகை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தோம். ஸோ அதனால் நம்மளுடைய தொகுதிகள் வந்து குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வட மாநிலங்களில் இருக்கிற தொகுதிகள் எல்லாத்தையுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்க்ரீஸ் பண்ணுவதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய தேவைகள் வந்து இருக்காது, தமிழ்நாட்டினுடைய எம்பிகளுடைய தேவைகள் வந்து இருக்காது. ஒரு பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கு தமிழ்நாட்டினுடைய எம்பிகளுடைய தேவைகள் வந்து தேவைப்படாது, கேரளா எம்பிகளுடைய தேவைகள் தேவைப்படாது, கர்நாடகா எம்பிகளுடைய தேவைகள் தேவைப்படாது, ஆந்திர பிரதேஷ் எம்பிகளுடைய தேவைகள் தேவைப்படாது, அதே மாதிரி தெலுங்கானா எம்பிகளுடைய தேவைகளும் தேவைப்படாது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துங்க, உத்தரகாண்ட் இருக்கா, சாரி உத்தரப்பிரதேசம் இருக்கா, உத்தரப்பிரதேசத்தில் வந்து எண்பது நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து இருக்குது. இந்த எண்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் வந்து மக்கள் தொகை ரொம்ப அதிகமாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த எண்பதை நூற்றி ஐம்பதாக மாற்றினாங்க அப்படின்னா என்ன ஆகும்? அப்போ நம்மளுடைய உதவிகள் வந்து தேவையே இல்லை அவங்களுக்கு. அதாவது வந்து தென்னாட்டினுடைய உதவிகள் எதுவுமே தேவையே இல்லை, அந்த எம்பிகளுடைய உதவிகள் தேவையே இல்லை. தென்னாட்டினுடைய எம்பிகளுடைய உதவிகள் இல்லாமலேயே பாஜக எளிதாக தொடர்ச்சியாக அவங்க ஆட்சி அமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு தி திட்டம். இந்த திட்டத்தை எதிர்ப்பதற்காக தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சட்டமன்றத்தில் தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதைத்தான் என்ன பண்ணுறாருன்னா முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்பின் மூலமாக பல தொகுதிகள் வந்து உடைக்கக்கூடும், அதாவது வடநாடுகளில் வந்து பல தொகுதிகள் உடைக்கக்கூடும், உடைத்து அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கைகளை வந்து அதிகரிக்கக்கூடும். இந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சாங்க அப்படின்னா தென்னாட்டினுடைய உதவிகள் எதுவுமே இல்லாமல் பாஜக நிரந்தரமாக பிரதமராக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, மத்திய அரசாங்கமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த திட்டம் என்பது ஒரு ஆபத்தான திட்டம் அப்படின்னு சொல்லி அவர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு மட்டும் சொல்ல, புதிய நாடாளுமன்ற கட்டிடம் வந்து கட்டினாங்க தெரியுமா? அந்த புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டினப்பவே சொன்னார், வெறும் ஐநூற்றி இருபது ஐநூற்றி நாற்பத்தி மூணு இருக்கைகள் மட்டுமே இருந்தாலே போதும், இல்லாட்டி ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நூறு இருக்கைகள் இருந்தாலே போதும். ஆனால் அதில் வந்து எழுநூறு எண்ணூறுக்கும் மேற்பட்ட இருக்கைகள் இருக்குது. எண்ணூறுக்கும் மேற்பட்ட இருக்கைகள் இருப்பதற்கான காரணம் என்ன, தேவைகள் என்ன? ஏன்னா பாஜக எதிர்காலத்தில் தொகுதிகளை ஒட்டச்சு அதன் மூலமாக இந்த எண்ணிக்கைகளை அதிகரிக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கே ஒரு விஷய விஷயத்தை மைய மையப்படுத்தி பேசினார் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். ஸோ அதைத்தான் இன்றைக்கி வந்து தீர்மானமாகவே நிறைவேற்றிருக்காங்க. ஸோ பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம என்ன விதமான செயல் திட்டங்கள் எல்லாமே கொண்டு வந்தாலுமே இவர் பட்டார்னு போட்டு மக்கள் மத்தியில் வந்து ஒரு அம்பலப்படுத்தி ஒரு பொது வழியில் விவாதங்களை ஏற்படுத்தி விட்டுறாரு அப்படின்னு சொல்லி Thirumavalavan மேலே பயங்கரமான காண்டில் இருக்கிறாங்க பாஜகக்காரங்க. ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசைவழி போக்கு மட்டும் கிடையாது, இந்திய நாட்டினுடைய அரசியல் திசைவழி போக்கவே தீர்மானிக்கின்ற வல்லமை பெற்றவர். இன்னைக்கு இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் சனாதனமா ஜனநாயகமா அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் கூர்மை அடைந்திருக்கின்றது அப்படின்னா அதற்கு காரணமே முனைவர் தொல் Thirumavalavan மட்டும்தான். ஸோ ஒரு கருத்தியல் பேராளுமைன்னு சொல்லலாம், இல்லாட்டி வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு அரசியல் முனிவர்னு சொல்லலாம், முனைவர்னு சொல்லலாம், சரிங்களா? அந்த அளவுக்கு பாஜகவுடைய செயல் திட்டங்களை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்திட்டே இருக்கிறாரு. ஸோ முனைவர் தொல் Thirumavalavan உடைய சேவை இந்த நாட்டுக்கு தேவை என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் நம்பிக்கை வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.